Hi friends,
hi friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா நம்மளோட first month.
நம்மளோட first month YouTube salary தான் பார்க்க போகிறோம். இதுதான் ஃபஸ்ட் பேமெண்ட் நமக்கு.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் கமெண்ட்ஸில் லைவ்ல வந்து சேலரி பற்றி கேட்டிருந்தாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு வரலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு.
அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து 30,000 ரூபா வருமா, 40,000 ரூபா வருமானலாம் கேட்டுட்ருக்காங்க. ஆனால் எங்களுக்கு ஒரிஜினலாக எவ்வளோ வந்துக்குங்கிறத நாங்கள் இந்த வீடியோவில் சொல்கிறோம். அதுக்கு என்னெல்லாம் ப்ராசஸ் நடந்துங்கிறத நாங்கள் இப்போ சொல்கிறோம். எவ்வளோ கஷ்டப்பட்டோம், என்ன ஏதுங்கிறதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோவில் போகலாம்.
திருநாள் இதுதான், திருநாள் இதுதான், இதுதான்.
சரி, ஸ்டார்ட்.
இப்போ நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கிட்ட இருக்கும். 1.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், அப்படிதானே? ஏப்ரல் 2024 ஸ்டார்ட் பண்ணேன்.
ஏப்ரல் ஸ்டார்ட் பண்ணோம்.
அது நான் தான் ஆரம்பித்து விட்டேன். அவளுக்கு அந்த அளவுக்கு ஐடியா கிடையாது. நான் தான் கேட்டேன்.
இப்போ ஜூலை மாதம் ஆகுது, அப்போதான் நமக்கு
எங்களுக்கு 1 இயர்லேயே எங்களுக்கு வந்து மானிட்டேஷன் ஆயிருக்கலாம். ஆனால் வந்து ஆரம்பத்துலேயே நான் ஒரு விஷயம் கேட்டுட்டு இருந்தேன், அவள் வேண்டாம்னு சொல்லி தள்ளி போட்டுட்டு இருந்தேன். அதனால தான் கொஞ்சம் டைம் தாண்டிட்டு ஃபஸ்ட்டு ப்ராசஸ்லேருந்தே வருவோம். என்னென்னா, இப்போ யூடியூப் வந்து ஆரம்பித்து 1.5 வருஷம் ஆகி அந்த ஸ்டார்டிங்கில் எல்லாருமே வந்து எங்கள்கிட்ட வந்து ஏர்னிங்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டான்னு கேட்டாங்க. அதெல்லாம் கிடையாது. அதுக்கு நிறைய ப்ராசஸ் யூடியூப்பில் வச்சுருக்காங்க. அதில் தான் ஒரு ஸ்ட்ரிக்ட் வச்சுருக்காங்க. அது என்னென்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மானிட்டேஷன் ஆகணும். நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகணும்னா வீடியோஸ் நிறைய இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சேனல் நமக்கு இதாகும். ஆனால் எங்களுக்கு என்னென்னா, ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கே எங்களுக்கு டைம் கிடையாது. அப்புறம் எப்படி நாங்கள் வீடியோவில் மானிட்டேஷன் ஆக முடியும்? அப்போ நான் ஒரு ஆள்கிட்ட கேட்டு அதை வந்து வீடியோவில் வந்து லைவ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. லைவில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கிட்டத்தட்ட கிடச்சி 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 மணி வாட்ச் ஹவர்ஸும் வேணும். இருந்தால் தான் மானிட்டேஷன் ஆகும். அப்போ அது ஒரு 1.5 வருஷத்துக்கிட்ட ஆச்சுன்னு நினைக்கிறேன் மானிட்டேஷன் ஆகுதுக்கு. அதை மானிட்டேஷன் அப்ளை
சப்ஸ்கிரைபர் நிறைய வந்துருச்சு. ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் வந்து
எத்தனை சப்ஸ்கிரைபர் ஆச்சு? 10 10Kக்கு மேலே வந்து சப்ஸ்கிரைபர் வந்துட்டு.
வந்தப்போ தான் எங்களுக்கு அமௌண்ட்டே வந்து
ஆனால் என்னென்னா 4000 வாட்ச் ஹவர்ஸ் எங்களுக்கு கம்ப்ளீட் ஆகலை. 3000 என்னவோ வரும்போது அதில் வந்து
கம்ப்ளீட் ஆயிருச்சு. அப்புறமா இப்போ ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஆயிருச்சு. ஆனால் என்னன்னா $100 வந்தால் மட்டும்தான் அமௌண்ட் வரும் எங்களுக்கு. அப்போவே இதுக்கு ஆயிருச்சு, சப்ஸ்கிரைப் இது வாட்ச் ஹவர்ஸ் ஆயிருச்சு.
மானிட்டேஷன் ஆகிடுச்சு, வாட்ச் ஹவர்ஸும் கம்ப்ளீட் ஆகிட்டு. ஆனால் என்னென்னா,
ஆனால் வந்து 100 வந்து கம்ப்ளீட் ஆகும், $100 வரும்,
ஆனால் அதுலேயும் வந்து இப்போ புதுசாட்டு வந்து கொடுத்துருந்த அப்டேட் என்னென்னா, 3000 வாட்ச் ஹவர்ஸ்லேயே 500 சப்ஸ்கிரைபரும் 3000 வாட்ச் ஹவர்ஸ்லையுமே வந்து என்னென்னா மானிட்டேஷன் ஆயிரும். ஆனால் அரை மானிட்டேஷன் தான் ஆகும்.
ரூபா வராது.
மற்ற சூப்பர் சேட்டு இந்த மாதிரி உள்ள ஷாப்பிங் பிளாக் அந்த மாதிரி உள்ளது வந்து நமக்கு ஓப்பன் ஆயிரும். ஆனால் வந்து ரூபா வந்து நம்ம வரணும்னா 4000 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும், 1000 சப்ஸ்கிரைபர்ஸ். எங்களுக்கு அதெல்லாம் கம்ப்ளீட் ஆகி அதுக்கப்புறம் அந்த
அதே ஒரு 5 மாதம் முன்னாடி வந்துட்டு, ஆனால் டாலர் வராதனால இழுத்து போயிட்டே இருந்து.
அது போக நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர்லாம் கம்ப்ளீட் ஆன உடனே மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது அதில் பட்ட பாடு இருக்குது. எனக்கு அதில் யூடியூப்பில் சொல்கிற இங்கிலீஷ் எனக்கு தெரியவும் செய்யாது. தெரியுது, ஆனால் என்ன புரிய மாட்டேங்குது. அதனால்
இன்னொன்று என்னென்னா எங்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்ணலை, நாங்களாக மட்டும்தான் இது ஃபுல்லாகவே பார்க்குறது.
ஹெல்ப்பு கிடையாது. எங்களுக்கும் தெரிஞ்ச 2 யூடியூபர்ஸ் இருக்காங்க. அதில் வந்து ஒரு யூடியூபர்ஸ்ட்டை கேட்டபோது அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை.
ஒருத்தவங்க பண்ணாங்க, அதுவுமே வந்து சொல்லி தந்தாங்க.
ஒருத்தவங்க தான் கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லி தந்தாங்க.
மற்றபடி எல்லாமே நாங்களா தான் ஓனா ப்ராசஸ் எல்லாமே பண்ணது.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் பண்ணேன். ஆனால் என்னென்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மானிட்டேஷன் அப்ளைன்னு சொன்ன உடனே அப்ளை ஓப்பன் பண்ண உடனே வந்தது கூகுள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கன்னு வந்துச்சு.
வேற யாருமே வந்து சப்போர்ட் கிடையாது.
நானும் அந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு கடந்து படாத பாடுபட்டு அதில் டேக்ஸ் ஃபில் பண்ணணும், அது இதுன்னெலாம் என்னென்னமோ இருந்துச்சு. அதெல்லாம் கஷ்டப்பட்டு உட்காந்து நான் இத்தனையும் நான் வேலை பார்த்துட்டு இருந்த இடத்துல உட்காந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் உட்காந்து இடைக்கிடைக்கே நான் உட்காந்து அவ்வளோத்தையும் கிளியர் பண்ணி PAN card, Aadhaar card, driving licence எல்லாமே வேணும். ஏன்டா அந்த டைமில் ஆதார் கார்டு கொடுத்தேன், ஆனால் அந்தளவுக்கு இதாகலை, கிளாரிட்டி இல்லாட்டனால கட் ஆகிட்டு.
அதுக்காகவே லைசன்ஸ் எடுத்தோம். லைசன்ஸ் தேவைதான்.
லைசன்ஸ் எனக்கு ஆல்ரெடி எனக்கு தேவை தான், ஏன்னா நான் டிரைவர்னால எனக்கு தேவை.
ஆனா இது வரைக்கும் நாங்க எடுக்கல. அப்ப இதுக்காகவே வந்து ஃபர்ஸ்ட்
அதுக்காண்டி அவசரப்பட்டு எடுத்தேன்.
டைமே வந்து இந்த ஒரு இதாகி போச்சு லைசன்ஸ்.
ஆமாம், லாஸ்ட்டு எங்களுக்கு வந்து மொத்தம் மூணு டைம் தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ இது கொடுப்பாங்க, சான்ஸ் கொடுப்பாங்க. 2 டைம்ஸ் எனக்கு கேன்சல் ஆகிட்டு, தேர்ட் டைம்ஸ் லாஸ்ட் சான்ஸில் தான் எனக்கு வந்து இதுக்கு மேலே என்ன பண்ணாங்கன்னு தெரியாமல் கரெக்டாக லைசன்ஸ் அந்த டைம் என் கைக்கு வந்துடுச்சு. வந்த உடனே சும்மா தான் ஒரு இதுவும் போக்கு தான் போல இருக்குன்னு சொல்லிட்டு வச்சு கொடுத்தேன், அக்செப்ட் ஆகிட்டு. அதுக்கப்புறம் டேக்ஸ் ஃபில் பண்ணணும், அந்த டேக்ஸ் ஃபில் பண்ணிட்டேன். பேமெண்ட் மெத்தடில் வந்து அக்கௌண்ட் செட்டிங்ஸில் வந்து
ரொம்ப லென்த்தாக வேண்டாம், ஷார்ட்டாக முடிக்கணும்.
ஓட்டியா
30 நிமிஷத்துல முடிக்கணும்.
அக்கௌண்ட்ஸ்லாம் செட் பண்ண சொன்னாங்க. அது பேங்க் அக்கௌண்ட்ஸ்லாம் எல்லாம் கொடுத்து எடுத்து கிளியர் பண்ணிட்டேன். அதுலேயும் எனக்கு வந்து என் பேரில் தான் அக்கௌண்ட்லாம் இருக்கணும், என் பேரில் அக்கௌண்ட்டே கிடையாது. நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அதுக்காக அக்கௌண்ட்
அது இவா பேரில் உள்ள அக்கௌண்ட்டை நான் வந்து ஜிபேயில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அப்ப இப்ப அதுக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்.
என் பேரில், ஏன்னா பேன் கார்டு யாருக்கு பேரில் இருக்கோ அவங்க பேரில் தான் நம்ம வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கணும், அவங்க பேரில் தான் சேனல் வச்சுருக்க முடியும். சேனல் நடத்துகிற பேர் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தோட பேர். ஆனால் வந்து என் பேரை தான் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் கொடுத்துருக்க வேண்டியதாகிட்டு. அப்போ என் பேரில் அக்கௌண்ட் வேணும்னு சொல்லிட்டு நான் 2 பேங்கில் போய் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி, ஒரு பேங்கில் உள்ளது எனக்கு அந்த ஷிஃப்ட் கோடுன்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு. அந்த ஷிஃப்ட் கோடு இருக்க நல்லா எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க. ஷிஃப்ட் கோடு இருக்க பேங்கில் தான் அக்கௌண்ட் இருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கேண்டி நான் ஒவ்வொரு பேங்காக போய் அலைஞ்சி ஒரு பேங்கில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை தான் கொடுத்துருந்தேன். கொடுத்து எல்லாம் கிளியர் பண்ணி அந்த அக்கௌண்ட் ப்ராசஸும் எனக்கு கம்ப்ளீட் ஆகிட்டு. கம்ப்ளீட் ஆன உடனே ரூபா வருமானம் உட்காந்து உள்ளே போய் பார்த்துட்டு இருந்தேன். இல்லை,
கூகுள் இது வரணும். அங்கேருந்து ஒரு மெயில் இது அனுப்புவாங்க நமக்கு, இந்த போஸ்ட்ல வரும்.
நம்ம அக்கௌண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிட்டு வேறு டேக்ஸ் வெரிஃபிகேஷனு, இந்த ஆட்சென்ஸில் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் எல்லாம், அட்ரஸ் வெரிஃபிகேஷனு தான் எனக்கு வந்து ஒரு மெயில் வர வேண்டியிருந்து கூகுள்லேருந்து மெயில் வரும், அதை போஸ்ட்டில் வரும்.
அதுலேயே ஒரு கஷ்டப்பட்டோம். வந்துட்டு திருப்பி போயிருக்கு அட்ரஸ் இல்லாம.
ஃபஸ்ட்டு உள்ளது வந்து அட்ரஸ் வந்து கரெக்டாக நான் கொடுத்துருந்தேன். ஆனால் ஃபோன் நம்பர் அதில் ஆட் ஆகாமல் இருந்ததுனால எனக்கு வந்து போஸ்ட்லேருந்து ரிட்டன் போயிட்டு. எனக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியாமல் நானும் திரும்ப போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் போயிட்டு அங்கே போய் உள்ள போஸ்ட்மேன்ட்ட போய் நம்பர் வாங்கி அவங்கள்ட்ட டெய்லியும் கால் பண்ணுவேன். மேம் இந்த ரெண்டாவது அப்ளை கொடுத்துருக்கேன், வருதா, வந்துட்டா வந்துட்டான்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு வாரத்தில், மொதலும் ஒரு வாரத்தில் வந்திருக்கேன், ஆனால் எங்களுக்கு தெரியாது. செகண்ட் டைம் கொடுக்கும்போதும் ஒரு வாரத்தில் கரெக்டாக நாங்கள் நோட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்த அக்கௌண்ட் இந்த இதுதான், அதை ஆட் பண்ணுறேன்.
அது வந்து வீடியோ எடுத்தோம், அது கூட ஆட் பண்றோம்.
இந்த இருக்குது கூகுள் ஆட்சென்ஸ்.
இதான் மெயினா வர்றது.
இந்த மேலே இந்த இதுதான் போஸ்ட்டில் வரும். எல்லோரும் மேலுன்னு சொல்லுவாங்க, ஆனால் இது வந்து போஸ்ட்டில் வரும். ஆனால் இதில் வந்து என்னென்னா பின் நம்பர் வந்து இந்த மாதிரி உள்ளே வந்து வரும். அதான் சீக்ரெட் ஓடிபி நம்பர். அது காணிக்கக்கூடாது, அதனால நான் காணிக்கலை.
மெயினா இது வரணும்.
ஆனால் இந்த இதில் தான் வந்து இந்த இது வந்து நம்ம இதில் கூட ஓடிபி 6 டிஜிட் ஓடிபி இருக்கும். அந்த ஓடிபி நம்ம கொடுத்ததுக்கப்புறம் தான் அது அக்செப்டே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும். மானிட்டேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுது. இதை வாங்குறதுக்கு நான் பட்ட பாடு அவ்வளோ தூரத்துக்கு வாங்கி அலைஞ்சி கடைசியில் எங்கள் கம்பெனியில் நான் பேசி டைம் கேட்டு டெய்லி half an hour time கேட்டு போவேன். காலையில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி போய் போய் பார்த்துட்டு வந்து கடைசியாக இந்த இதை வாங்கி எனக்கு ஆர்வம் பொறுக்கலை. கடைசியில் வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கு டைம் தாண்டலை. நான் வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துல வச்சு ஓப்பன் பண்ணி பின்னெல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதை முடிஞ்ச உடனே அடுத்து என்ன ப்ராசஸ் நடந்து
அப்ப நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது $50 தான் இருந்து. அதனால அமௌண்ட் உடனே வராது.
47 50 என்ன இருந்துன்னு நினைக்கிறேன், சம்திங் அவ்வளோதான் இருந்துச்சு.
ஆமா, 100 ஆனாதான் வரும். அதனால உடனே வரல. இல்லன்னா அப்பவே எடுத்துருக்கலாம்.
$100 என்னென்னா யூடியூப்பில் வந்து மொத்தம் வந்து பேமெண்ட் விஷயத்துக்கு 2 ப்ராசஸ் உண்டு.
இது வந்தோடனே எடுத்துருக்கலாம்.
எப்படின்னா யூடியூப்லேருந்து டேரெக்டாக நமக்கு அக்கௌண்ட்டுக்கு வராது. யூடியூப் ஸ்டுடியோவிலேருந்து நமக்கு வந்து $100 ரீச் ஆன உடனே அந்த $100 மேலே எவ்வளோ வந்தாலும் சரி அந்த டாலர் வந்து நமக்கு நேராக ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுக்கு போகும். கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுக்கு. அந்த அக்கௌண்ட்லேருந்து தான் நம்ம பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். டேரெக்டாக நம்ம வந்து யூடியூப்லேருந்து நம்ம சேலரி வராது என்றைக்குமே. வர்றதும் வந்து எப்படின்னா 10ஆம் தேதி போல் நம்ம ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ஒவ்வொரு மாதம் 10ஆம் தேதியுமே ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிரும். அங்கே எவ்வளோ வந்திருக்கோ அது அவ்வளோ இங்கே கிரெடிட் ஆயிரும். 10ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி இல்லைன்னா 27ஆம் தேதிக்குள்ளால தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கே கிரெடிட் ஆகும். அப்படி நானும் $100 வேண்டி அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ்லாம் போட ஆரம்பித்தோம். கொஞ்சம் ஹெவியாக போட ஆரம்பித்தோம். என்ன நாங்கள் டான்ஸு அந்த மாதிரி உள்ள விளாக் இந்த வீடியோ போடுறத விட ஃபுல்லாக காமெடிஸில் இறங்கணும். வேறு யாராவது பண்ணியிருக்கேன் பார்த்து நாங்களும் அந்த மாதிரி காமெடிஸு, ஓன் காமெடிஸ் இந்த மாதிரிலாம் பண்ணோம். எல்லாமே நீங்கள் சப்போர்ட் பண்ணது தான். அதை சொல்லாமல் விட்டுறக்கூடாது, அதை சொல்லணும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறது தான் எங்களுக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் ரீச் ஆகி இப்போ இப்படி இருக்கோம். மானிட்டேஷன் ஆகி ஃபஸ்ட் பேமெண்ட்டும் வாங்கிட்டோம். இப்போ என்னென்னா இந்த மெயிலும் வாங்கி இதெல்லாம் கொடுத்து எல்லாம் முடிஞ்சு $100 வரணும்னு சொல்லி ஒரு எனக்கு தெரிஞ்சு இந்த $100 வர 3 months ஆச்சு. 3 months கிட்ட என்ன ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
இந்த மாசம் தான் வந்து.
ஆமாம், இந்த மாதம் இல்லை, இந்த மாதம் தான் இல்லை, இதுக்கு முந்தின மாதமே $100 ரீச் ஆகிட்டு $100 ரீச் ஆகி அந்த மாதம் உங்களை ப்ராசஸ் முடிஞ்சிட்டா அதனால அது அங்கே ஆட்சென்ஸில் ஆட் ஆகலை.
ம்.
இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் 10ஆம் தேதி போல் தான் ஆட்சென்ஸில் ஆட் ஆச்சு. அதுக்கப்புறம் இது எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு அதில் ஒரு மெயில் நமக்கு அனுப்புவாங்க. இந்த மெயிலேருந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிருன்னு சொல்லிட்டு வந்துடும். நம்ம எத்தனை அக்கௌண்ட் வேணாலும் கொடுத்துருக்கலாம். ஆனால் அதில் வந்து ப்ரைமரி அக்கௌண்ட்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்போம். மெயிலை அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுருப்போம். அந்த மெயில் ஐடிக்கு தான் அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் நமக்கு கிரெடிட் ஆகும். நான் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கொடுத்து அதுக்கு எனக்கு அட்ரஸும் தெரியாது, பேங்க் எங்கே இருக்குன்னே தெரியாது, அது ஆன்லைன் பேங்க் ஆகும். அதை கொடுத்து கடைசியில் ரெண்டாவது இன்னொரு பேங்க்குக்கு மாற்றணும்னு நினச்சேன். சரி கொடுத்தது இருக்கட்டு, மெயிலும் வந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம மாற்றி ஒரு பிரயோஜனம் கிடையாது, வரட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கடைசியாக வந்தது மொத்தம் வந்து நிறைய பேர் நினைக்கிறது, ஆமாம், நிறைய பேர் என்ன ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்தது.
போன வியாழக்கிழமை வந்துச்சு.
இன்னொன்று என்ன, நான் 3 நாளாக நான் தொடர்ச்சியாக போட்டு நோண்டிகிட்டே இருந்தேன்.
அதுவுமே நாங்க எதிர்பார்க்கல. 6 நாள் டைம் குடுத்துருந்தாங்க.
பேங்க்கில் கிரெடிட் ஆகலை. ஆனால் எதிர்ச்சியாக நான் எந்திரிச்சு காலையில் எல்லாம் போயிட்டு மதியம் போல் நான் தூங்கி எந்திரிச்சு திரும்ப சும்மா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கேன், ஆடாக இருந்து.
மதியானம் இருக்கும்.
ஏன்னா நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து யூடியூப்பில் நிறைய சம்பாதிக்கிங்களா, லைவ் நிறைய போடுறீங்க, நைட்டு ஃபுல்லாக லைவ் போடுறீங்க,
என்னன்னா, அவங்க நெறைய பேர் மைண்ட்ல என்னன்னா, லைவ் வந்து இவ்வளோ நேரம் போடுறனால ஒரு நாளைக்கு 5000 10,000 நாங்க கொண்டு போறோம்னு நெனைக்காங்க.
அந்த மாதிரிலாம் வருதுன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி
உண்மைய சொல்லணும்னா லைவ்ல ரூ. 1 கூட வராது.
வரும், வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ரூ. 3 ரூ. 4 ஹவர்ஸ்க்கு பொறுத்து வரும்.
அந்த லைவுமே எப்படின்னா நாங்கள் லைவ் போடுறதுனால வராது. ரெண்டாவது அதை ரீச் அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்கல்ல, அந்த டைமில் வரக்குள்ள ஆட்ஸ்னால தான் அமௌண்ட் வரக்குள்ளது. அதுவுமே ₹1 ₹2 அந்த மாதிரி தான் ஏதோ யாரும் எங்களுக்கு வந்து அதில் எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது.
இவ்வளோ நேரம் நாங்க உட்காந்து லைவ் போடுறோம்னா, அதுக்கான அமௌண்ட் அதுக்கெல்லாம் ரூபா வராது.
அதில் பெஸ்ட்டு.
எதுக்கு லைவ் போடுறோம்னா, வாட்ச் ஹவர்ஸ் வரும், சப்ஸ்கிரைபர் வரும்.
அதுலேயும் வீடியோஸில் ரெவன்யூ உண்டு, வீடியோஸில் ரெவன்யூ உண்டு. ஆனால் நாங்கள் வீடியோ போடுற எங்களுக்கு டைம் கிடையாது, விளாக் எடுக்க முடியலை ஒன்று. ரெண்டாவது ஷார்ட்ஸ்லேயும் ரெவன்யூ இருக்குது. லைவில் வந்து சப்ஸ்கிரைபர் யாரும் வாட்ச் ஹவர்ஸ் யாரும், இந்த ரெண்டும் தான் அதில் பெஸ்ட்டு. வேறு ரெவன்யூ வந்து அவ்வளோ தூரத்துக்கு கிடையாது.
நெறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸும் எல்லாம் லைவ்ல கிடைக்கிறீங்க.
ஆமாம், கிடைக்கிறீங்க.
ஸோ அதனால லைவ் போடுறோம்.
இன்னொன்று என்னென்னா, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே thank you, அதை நாங்கள் சொல்லணும். அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபர் போக, நல்லதாக பேசுகிற சப்ஸ்கிரைபர் போக நிறைய பேட் கமெண்ட்ஸ் கழுவி ஊற்றுங்கன்னே நிறைய பேர் வரீங்க. அது நான் இருக்கனோ இல்லையா லைவில், இப்போ தான் கொஞ்சம் நாளாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் வந்து ஃபுல்லாக இவ தான் பாவம் கஷ்டப்பட்டு உட்காந்துருந்தா லைவில். ஆனால் என்னென்னா எல்லாருமே இவளுக்குமே கஷ்டமாக தான் இருந்து அது ஸ்டார்டிங்கில்
அவங்க மைண்ட்ல என்னன்னா ஓப்பனாவே சொல்றாங்க. நீங்க YouTubeல வர இருக்கிறது வரைக்கும் நான் வந்து பேட் கமெண்ட்ஸ் போடுவோம் அப்படிங்கிறாங்க.
போடுவோம்.
அதுல
எப்போன்னா நாங்கள் யூடியூப்பை வச்சு வெளியே போவோம். அது எங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய யூடியூபர்ஸுக்கு அது வருது.
ஆ நமக்கு மட்டும் இந்த பேட் கமெண்ட் வந்தா நம்ம கஷ்டப்படலாம். எல்லாருக்குமே YouTubeல இருக்க எல்லாருக்குமே பேட் கமெண்ட்ஸ் வரும்.
எல்லா யூடியூபர்ஸுக்குமே வரும். ஏன்னா வேலை வெட்டி இல்லாமல் சும்மா வீட்டில் இருக்கவங்க வந்து நிறைய பேர் வந்து இதில் வந்து கழுவி ஊற்றிக்கு வருவாங்க. அதே மாதிரி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. நாங்களும் அதை அந்தளவுக்கு ஹைட்
அதனால அத பெருசா எடுக்காம நம்மளோட வளர்ச்சிய நம்ம பார்க்கணும்.
அந்த கமெண்ட்ஸை நாங்கள் அந்தளவுக்கு கண்டுக்காமல் நாங்கள் விட்டுட்டோம்.
அதனால
ஃப்ரீயாக விட்டு நாங்கள் நல்ல கமெண்ட்ஸை மட்டும் நாங்கள் எடுத்து நாங்கள் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்ஸ்டாகிராம்லேயுமே நிறைய பேர் அங்கே எங்களுக்கு இதன் மூலமாட்டு அங்கே ஃபாலோஸ் அங்கே கம்மி தான், ஆனால் அங்கே நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுற வராங்க. அதுலேயுமே யாராவது டவுட்டு ஏதாவது கிளியர் பண்ணுறதா இருந்தாலும், டவுட் கேட்குறதா இருந்தாலுமே நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணி நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். எங்களால் ஒரு யூடியூபர் சேனலுக்கும் நான் வந்து சொல்லி கொடுத்தேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதெல்லாம் சொல்லி கொடுத்தேன். அவங்களும் மானிட்டேஷன் அப்ளை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிதானே அவங்களும் காமிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் தான் வீடியோ போடுறதுக்கு டைம் ஆகிட்டு, ஏன்னா டைம் இல்லை எனக்கு, சுத்தமாக டைம் கிடையாது.
ஒரு வாரம் கிட்ட ஆகுது.
இப்போ ஒரு வாரத்துக்கிட்ட ஆகுது.
சரி, டெய்லி வந்து லைவ்ல கேட்குறீங்க. ஆனால் அன்னைக்கு சொல்லிட்டோம் லைவ்ல சேலரி வந்துட்டுன்னு. ஆனால் வந்து எல்லாத்துக்கும் வீடியோ போட்டால் தானே எல்லாத்துக்குமே தெரியும்.
வந்துட்டுன்னு சொல்லிட்டோம். ஆனால் எவ்வளோங்கிற அமௌண்ட்டு சொல்லலை.
அதனால இது சரி. அப்போ அமௌண்ட்
இன்னொன்று என்னென்னா, நாங்கள் லைவில் வந்து அமௌண்ட் எவ்வளோன்னு நாங்கள் சொல்லலை. சேல்ரி வந்துட்டு கிரெடிட் ஆகிட்டுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து சேல்ரி எவ்வளோங்கிறத கிரெடிட் பண்ணுறத கிரெடிட் ஆனதை வந்து ஐயோ ஓவராக ரோல் ஆகுதே, என்ன இவ்வளோ ஜாம் ஆகுது.
சொல்லிடுவோமா?
சரி,
இல்லை, முதல்ல டாலர் எத்தனை வந்துன்னா 108 $108 வந்திருந்து பயன்.
ஆமாம், 108 பாயிண்ட் சம்திங் இன்னும் டாலர்ஸ் வந்துச்சு.
அதில் வந்து
அதில் வந்து டேக்ஸ் எடுப்பாங்க. அந்த டேக்ஸில் வந்து நிறைய நான் டேக்ஸுக்கு இதெல்லாம் கொடுத்துருந்தனால $1 என்னவோ தான் போயிருந்து, 1 சம்திங் என்னவோ தான் போயிருந்து,
ஒரு அவ்வளோதான் போயிருக்கு. ஒரு எங்களுக்கு கம்மியாக இருக்கனால அவ்வளோ போச்சான்னு தெரியலை, எல்லாத்துக்கும் எப்படின்னு தெரில.
அவ்வளோ போச்சான்னு தெரில. நிறைய பேர் வந்து ஆமாம், அது ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் எங்களுக்கு லேசாக கமெண்ட் பண்ணிடுங்க.
எங்களுக்கு $1 எடுத்தாங்க.
எங்களுக்கு இவ்வளோ போச்சு.
அது போக
இனியும் மேபி இனியும் வந்து இப்போ $100 வந்தது, அது இத்தனை மாதம் மாதிரி தான் வந்துச்சு. இனி எங்களுக்கு அடுத்து இப்போ ஏறாது, அது இனி எத்தனை மாதம் கழிச்சு அடுத்த சேலரி வருதுன்னு எங்களுக்கு தெரியாது. அடுத்த சேலரி வரும்போது ஒரு வேளை $100 விட்டு 200 அந்த மாதிரி எதாவது வந்துச்சுன்னா அப்போ டேக்ஸ் மேபி கூட பிடிக்கலாம், எங்களுக்கு தெரில.
அதை பொறுத்து சொல்லலாம்.
இப்போ இருக்கிறது $100 எங்களுக்கு தெரியலை. உங்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அந்த விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள். எங்களுக்கு கரெக்டாக வந்து 9000 சம்திங் எங்களுக்கு சேலரி ரிசீவ் ஆச்சு. வந்து அந்த பேங்க்லேருந்து எடுக்கிற மாதிரி ஏதாவது வீடியோ நான் ஏதாவது அப்லோட் பண்ணலாம், நிறைய சேனலில் பார்த்தேன், அதே மாதிரி பண்ணலான்னு பார்த்தேன். வந்து ஒரு 10 நிமிஷத்தில் எங்களுக்கு சுவாக.
இப்போ தான் வேலையை போகாமல் ஸ்டாப் பண்ணிட்டான். ஏன்னா லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், வேலைக்கு போகலை, கொஞ்சம் கடன் இருந்துச்சு.
நிறைய ஆமாம், நிறைய கொடுக்கக்குள்ளதெல்லாம் வந்து கொடுக்க வேண்டியதெல்லாம் கடன். ஆனால் இன்னும் கடன் முடியலைங்க, இன்னும் இருக்குது.
அதனால அது வந்து ஓரளவுக்கு இந்த மாதம் வந்து மெயின்டைன் பண்ணிட்டோம்.
மெயின்டைன் பண்ணிட்டோம். நீ நெக்ஸ்ட் மந்த்துக்கு
அது போல் இப்போ உள்ள ஒர்க்கு படி போகணும்.
பார்ப்போம், எல்லாம் நல்லதே நடக்கும்.
சரி,
அதே மாதிரி எங்களுக்கு கீழே ஸ்டார்ட் பண்ண யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிற ஒன்றே ஒன்று என்னென்னா, யூடியூப் மானிட்டேஷன் ஆச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ப்ராசஸை வச்சு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச யார்ட்டையாவது கொடுத்து நீங்கள் பண்ண வைங்க. நிறைய யூடியூபர்ஸ்ட்டை கேட்காதீங்க. ஏன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து பாதி பேர் ரீப்ளை ரெஸ்பான்ஸ் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்னென்னா மாற்றி சொல்கிறாங்க. நமக்கு அவங்களுக்குள்ள அவங்களுக்கு அந்த டைமில் கூட அப்டேட் வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு இருக்க அப்டேட் வேறு, இனிமேல் வரக்குள்ளவங்களுக்கு அப்டேட் மாறி இருக்குது. நான் கேட்ட யூடியூபர் டீமே என்னென்னா அவங்களுக்கு வந்து இந்த இதெல்லாம் கிடையாதான், இந்த மாதிரி வரும். ஆனால் இது என்னென்னா இந்த மாதிரி எங்களுக்கு கொடுத்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கிடையாது அவங்களுக்கு, அது வேறு மாதிரி இருந்துச்சாம்.
அதே மாதிரி எல்லாரும் என்ன சொல்கிறீங்கன்னா, இதுலேயே நிறைய சேலரி வருது, அதனால் வேலைக்கெல்லாம் போகாமல் இதிலே உட்காந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறீங்க. எங்களுக்கு சேலரி வந்தது இப்போ தான், அது இவ்வளோ தான், இவ்வளோ வச்சுட்டு எதுவுமே மெயின்டைன் பண்ண முடியாது.
நான் வேலை பார்த்து தாங்க நான். அதே மாதிரி நான் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா,
நான் எப்பவுமே வேலைக்கு போய் தான் நாங்கள் பார்த்துக்கிறது.
ஓப்பனாக சொல்லணும்னா இந்த இது வந்து எனக்கு 2-3 கடன் தான் கொடுக்க முடிஞ்சிச்சு. மற்றபடி எனக்கு செலவு எல்லாமே என் சேல்ரி தான்.
சாப்பாடுக்கு எதுக்குமே இது யூஸ் ஆகாது. இது வந்து ஒரு சும்மா வீட்டில் நான் இருக்கனால ஒரு ஒரு சின்ன இதாட்டம் அதை ஜாலியாகிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால இதை நம்பி நாங்கள் உட்காரவே கிடையாது. அப்படின்னா ஃபுல் டைம் நாங்கள் இதில் வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே போட்டுகிட்டு இருக்கலாம்.
இதுலேயே நான் வீடியோ போடல, எனக்கு இருக்கலாம்.
எங்களுக்கு டைமே கிடையாது. நல்ல வீடியோ ஷார்ட்ஸ் எதுவும் போடுறதும் இல்லை, எப்போவா தான் நாங்கள் எடுத்து போடுறோம்.
ஓகே, இப்போ இதெல்லாம் ஓகே, அமௌண்ட்டு நான் சொல்லிட்டேன்.
அது கட் பண்ணிடலாம்.
இதுக்கப்புறம் என்ன உண்டு?
வேற ஏதாவது டவுட் ஏதாவது கேட்கணும்னா மெசேஜ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இன்ஸ்டா ஐடி இருக்கவங்க இன்ஸ்டாவில் கேளுங்க. எங்களோட இன்ஸ்டா ஐடி எங்கள் ப்ரொஃபைல் நேம் தான். இன்ஸ்டாலையும் கேட்டுக்கலாம். நாங்கள் எதுக்கு எங்களுக்கு நல்ல கமெண்ட்ஸாக இருந்தால் நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம், கன்ஃபார்ம் ரிப்ளை பண்ணுவோம். நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.
சரி,
நான் இன்னொரு டைலாக் சொல்லிகிட்டே இருந்தோம்ல, அது என்ன டைலாக்?
ம்.
எங்கள் வளர்ச்சி உங்கள் கையில். அம்மா என் கை.
சரி, ஓகே.
சரி, ஓகேங்க.
இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏதாவது கேட்கணும்னா சொல்லுங்க.
சரி, ஏதாவது டவுட்டு கேட்கணுனாலும் எங்கள்கிட்ட டேரெக்டாக வீடியோவில் கமெண்ட் பண்ணியும் கேட்கலாம்.
என்ன டிஸ்டர்பன்ஸ்? சரி,
அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் வந்து கேட்கலாம்,
இன்ஸ்டால கேளுங்க. லைவ் டெய்லி பார்க்குறதா இருந்தால் லைவ்ல கேளுங்க.
லைவ்லையும் வந்து கேட்கலாம்.
டெய்லியுமே நைட் லைவ் நாங்கள் போடுவோம். சரி, ஓகே.
அதே மாதிரி ஒன் செகண்ட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும்,
வீடியோ எல்லாமே உங்களால் மட்டும்தான் இவ்வளோவே நடந்தது. இன்னும் இப்போ தான் நாங்கள் 15K கிட்ட வரப்போகிறோம். இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும்.
இன்னும் 15 ஆகலை,
எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளங்கள் எல்லாருமே நீங்கள் தான். அந்த உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப thank you.
எப்பவுமே இதே சப்போர்ட்டை கொடுங்க.
சப்போர்ட்டிங் கொடுங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, எல்லாருமே வந்து நல்ல கமெண்ட்ஸாக பண்ணுங்கள்.
இதுக்கு மேலே என்ன சொல்ல தெரியல.
ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை,
அப்படி சொல்கிறவங்களும் ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது, ஏன்னா திருத்த முடியாது.
சரி
திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம். சரி, ஓகே.
சரி, ஓகே. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம
இத்துடன் சேலரி வீடியோ இன்னைக்கு முடிஞ்சிச்சு. எடுக்கணும்னு நினச்சா இன்னைக்கு டைம் கிடச்சி எடுத்துட்டேன்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே அமைக்கிருங்க, அப்போ தான்
ஒரு வீடியோ கேட்டிருக்கீங்க, அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அதை சீக்கிரம் போடுறேன், சீக்கிரம் போடுறோம்.
இதுவே கஷ்டப்பட்டு எடுத்துட்டோம்.
ஆமாம், சீக்கிரம் போடுறோம். அதே மாதிரி இனிமேல் கொஞ்சம் ட்ரை பண்ணுறோம் ஷார்ட்ஸ் போடுறதுக்கும். அதே மாதிரி வெளியே ஏதாவது போகிறதா இருந்தால் விளாக்ஸ் ஏதாவது எடுக்கிறதா இருந்தாலும் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஓகே, டாடா, பாய்.
பாய்.